நடிகர் திலகத்தின் இந்த ஒரே ஒரு பாடலுக்கிடையில் தோன்றி நடிக்கிற அந்த முகபாவத்தை பாருங்கள். இதை போல அல்லது இதுல பாதி அல்லது இதுல ஒரு 10% அல்லது 1% ஒரு துளி எந்த நடிகராவது இந்த உலகத்தில் செய்து விடுவார் என்று சொன்னால், இன்றைக்கு நான் இங்க என்ன சொல்லுகிறீர்களோ அதை கேட்கிறேன். மீசை வலிக்கணுமா? வலிச்சிருது. இல்லை இனிமேல் பேசக்கூடாதா? வாய்ப்பு சட்டமா? இனிமேல் பேசுவதில்லை. இல்லை யூடியூப் சேனலை மூடணுமா? மூடிடுவோம். இப்படி ஒரு சவால் நான் கொடுக்குறேன் நித்தில மாலையில. இந்த ஒரு காட்சியை பாருங்கள். மனைவியிடம் இனிமேல் குடிப்பதில்லை என்று சத்தியம் பண்ணியிருக்கிறான் ஒருத்தன். அதை கட்டி காப்பாற்றி வருகிறான். எங்கே இவன் குடித்து விடுவானோ மீண்டும் என்று அவள் கண்ணாக காத்து வருகிறாள். ஒரு முத்தாரத்தில் 30 முத்துக்கள் கோர்த்து வைத்திருந்தேன், அதை பாதுகாத்து வைத்திருக்கிறேன், என் கண்கள் அதன் காவல் என்று காத்து கொண்டே இருக்கிறாள். அப்போது விழாவுக்கு செல்கிறார்கள் நண்பர் வீட்டிலே. நண்பரோ பெரிய குடிகார, குடிப்பழக்கம் இல்லாதவர் இல்லை. அவனை பார்த்து கொண்டே இவள் அங்கு பாடுகிறாள். பாடலின் இடையிலே திரும்பி பார்த்தா ஆளை காணல. நண்பரோடு போய் அவர் தவிர்க்க முடியாமல் கட்டாயத்தின் பேர்ல கொஞ்சமா அப்படி மது அருந்தி விடுகிறார். அருந்தி விட்டு அவர் வரும்போது மனைவியை பார்க்கிற ஒரு பார்வை, அவள் புரிந்து கொண்டால் காவல் கொண்ட மாலை என்று களவு போனதே, திரும்பவும் போயிட்டாரே என்று வருத்தப்பட்டு தன்னுடைய பாடல் வரிகளை மாற்றி அவள் பாடுகிறாள். இதை புரிந்து கொண்டு நாற்காலியில் அமர்ந்து, சோபாவில அமர்ந்து கால் மேல கால் போட்டு அந்த முகம், தெரியாம செஞ்சிட்டம்மா, நானா செய்யலம்மா, நண்பன் வற்புறுத்தல், நான் என்னம்மா செய்ய முடியும், இன்னைக்கு ஒரு நாள் தான்மா, நாளைக்கு பண்ண மாட்டோம்மா, நான் உனக்கு வாக்கு கொடுத்துருந்தம்மா, ஆனா என்னால மீறாம இருக்க முடியலம்மா, இன்னைக்கு சூழ்நிலை அப்படிம்மா, என்னை மன்னிச்சிருமா, அப்படி பார்க்காதம்மா, உன்னை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா என்று ஒரு 15 பக்கம் பேச வேண்டிய வசனத்தை நடிகர் திலகத்தின் முகம் அப்படியே நொடி கணக்குல இத்தனை வசனங்களும் முகத்துல தெரியும் சார், கண்ணுல தெரியும், நாடி நரம்புகள்ல தெரியும், மீசையில தெரியும், கன்னத்துல தெரியும், கண்கள் தெரியும். நீல வானம் மெல்ல மெல்ல சிவந்து போனது, அந்த கண் அப்படியே சிவப்பாய் அந்த அசைவு. இத்தனை இன்னும் சொல்ல வேண்டிய என்னவெல்லாம் இருக்கிறதோ. ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு மனைவியிடம் அந்த குற்ற உணர்ச்சிகளே, அந்த குற்ற உணர்ச்சி அங்க இருக்கு. குடித்து விட்டோமே என்ற வாக்கு தவறி விட்டோமே என்ற உணர்ச்சி அங்க இருக்கு. குடிச்ச போதையும் இருக்கு. இத்தனையும் முகத்தில் மட்டும் காட்டவல்ல ஒரு மனிதனை இந்த உலகத்தில் அவனுக்கு முன்போ அவனுக்கு பின்போ இருக்கிறான் என்று காட்டிவிட்டால் நான் என்ன வேணா செய்யறேன். வணக்கம்.